ஒரு சாங்ஸ் பார்த்தீங்கன்னா பின்னணி பாடகி பாடி ஹீரோயின்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில சாங்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ஸ்லாம் பாடி அவங்களே ஆட் பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த சாங்ஸ் இந்த வீடியோவில் பார்ப்போங்க. மாண்புமிகு நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அது என்ன சாங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அம்மா என்றால் அன்பு. அந்த சாங் வந்து அடிமை பெண் படத்துலேருந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த சாங்ஸ் அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க. கேட்கும்போது அவ்வளோ இனிமையாக இருக்கும். அவங்க குரலாக அப்படி பிரமிக்கிற அளவுக்கு இருக்கும்.
என்றால் கல்வி அவரே
நம்ம அஜித்குமார் ஒய்ஃபு ஷாலினி அவங்க கூட ஒரு சாங் பாடியிருக்காங்க. அமர்க்களம் படத்துலேருந்து சொந்த குரலில் பாட. ஸோ அந்த சாங் அவ்வளோ கேட்கவே சூப்பராக இருக்கும். சூப்பராக பாடியிருப்பாங்க.
சொந்த குரலில் பாட.
நம்ம த்ரிஷா மேம் கூட ஒரு சாங் பாடியிருக்காங்க. அது என்ன சாங் பார்த்தீங்கன்னா நாயகி படத்துலேருந்து பயம் என்ற ஒரு லிரிக்ஸில் ஆரம்பிக்கும். அந்த சாங் வந்து அழகாக பாடியிருப்பாங்க. ஸோ அந்த படம் வந்து பேய் படம்னால ஒரு அளவுக்கு ஹிட்டாக ஓடிடுச்சு. ஆனால் சாங்ஸ் அவ்வளோ மூமெண்ட் வரல.
கடவுளே இப்போ பயம்.
சாங்ஸு ஆவரேஜ் தான் போயிருக்குங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பிரியங்கா சோப்ரா. ஸோ இவங்க கூட ஒரு சாங் பாடியிருக்காங்க. இப்போ ஹாலிவுட் லெவலில் போயிட்டாங்க. இவங்க வந்து நம்ம தளபதி கூட தமிழ் படத்தில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த படத்தில் ஒரு சாங் வரும், உள்ளத்தை கில்லாதேன்னு ஒரு சாங் வரும். அந்த சாங்கில் வந்து அவங்களே வாய்ஸ் கொடுத்து அழகாக பாடியிருக்காங்க. அந்த சாங் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இதுதான் முதல் படங்க. என் படம் டீம் வந்தாங்க.
உள்ளத்தை கில்லாதே, கிள்ளி விட்டு செல்லாதே.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கீர்த்தி சுரேஷ்ங்க. பார்க்க அழகாக இருப்பாங்க, க்யூட்டாக நடிப்பாங்க. இவங்க கூட ஒரு சாங் பாடியிருக்காங்க. சாமி வீட்டு படத்துலேருந்து பெண்ணே ஒன்று பார்த்தா அந்த பாட்டு வந்து பாடியிருப்பாங்க.
நீ ஒரு கண்ணால் பார்த்தா செம கூலாகுது வெயிலு.
ஸோ இந்த ஹீரோயின்ஸ் பாடின பாட்டில் உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்கும், யாரோட வாய்ஸ் நல்லாயிருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லலாம். நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.